தன்னால் ஏற்பட்ட சர்ச்சைகளுக்கு தானே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக இயக்குனர் Mysskin அவர்கள் ஒரு மாசான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. பேட் கேர்ள் அப்படின்ற ஆடியோ லான்ச்ல இவர் பேசின விஷயமும் இவர் கேட்ட மன்னிப்பும் பலரையும் பிரமிப்பிலையும் ஆச்சரியத்திலையும் ஆள்படுத்தி இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், சமீபத்தில் திரு Mysskin அவர்கள் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியில மாட்டினாரு. பாட்டில் ராதா அப்படின்ற ஆடியோ லான்ச்ல அவர் பேசின விஷயம் எல்லாருக்குமே டீடைல்டா தெரியும். அதனை தொடர்ந்து ஒரு மூணு நாள் தான் இருந்திருக்கும். மீண்டும் ஒரு ஆடியோ லான்ச்ல அவர் பங்கேற்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல ஒரு தகவல் பரவுச்சு. இதை பார்த்த உடனே எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, திருப்பி ஒரு கான்ட்ரவர்சி பண்ண போறாரா, இல்ல வேற எதுவும் இதுக்கு விளக்கம் கொடுக்குற அளவுக்கு எதுவும் பேசுவாரான்னு ஏகப்பட்ட கேள்விகள் போயிட்டு இருந்த நேரத்துல இவர் அடுத்த நாள், அதாவது நேத்திக்கு காலையில இந்த ஆடியோ லான்ச்ல பங்கேற்றிருக்காரு. பேட் கேர்ள் அப்படின்ற படத்தோட ஆடியோ லான்ச்ல அந்த படத்தை பத்தி ஒரு நாலு நிமிஷம் பேசுறாரு. பேசிட்டு அஞ்சாவது நிமிஷத்துல இருந்து இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக ரொம்ப அழகா ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அந்த விளக்கத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட் ஆஃப் பீப்புளை பேப்பர்ல எழுதி வச்சிருக்காரு. அவங்கள ஃபுல்லா ரீட் பண்றாரு அவர். திருமதி லட்சுமி ராமகிருஷ்ணன், லெனின் பாரதி, அப்புறம் ஆக்டர் அருள்தாஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பர்சன்ஸை சொல்லி இன்னும் ஒரு சில பேரை பேரை சொல்லாம பேரை சொல்லாத நபர்கள்லாம் என்னை வெறுக்கக்கூடியவங்க, என்னை எப்பயுமே விமர்சனம் பண்ணுவாங்க, இருந்தாலும் இவங்க எல்லாருக்கிட்டையும் ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்துக்கு நான் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தால் நான் மனதார மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாரையுமே ரொம்ப பிரமிக்க வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு இவ்வளோ பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒரு director தன் மேல ஒரு தவறுன்னு நிறைய பேர் நம்மளை குற்றம் சாட்டுறாங்க, நம்மளை குறை சொல்றாங்க, நம்மளை விமர்சனம் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்ச உடனே நான் பேசியது தவறெல்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் அவர் எடுத்திருக்கலாம். இல்லையா இதை இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கலாம், நான் இப்படிதான் பேசுவேன்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா ரொம்ப அழகா ஒரு மூணு நாள் பொறுத்துட்டு அவர் வந்து ஒரு அழகான விளக்கம் கொடுக்குறாரு. பகிரங்க மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த விளக்கத்தையே கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா, நான் உட்பட பலரும் அவரை விமர்சனம் செய்தோம். என்ன காரணம்னா, நீங்க வந்து ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு நபர், பல லட்சம் பேருக்கு உங்க நீங்க அறியப்பட்ட ஒரு முகம், அப்போ நீங்க என்ன பேசுறீங்கன்றது மக்கள் கவனிப்பாங்க, உற்று நோக்குவாங்க, அதனால நீங்க ரொம்ப பொறுப்புணர்வோட நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதை வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டிவாகவும் இதை ரொம்ப பெருந்தன்மையாகவும் எடுத்துக்கிட்டு அவர் கொடுத்த விளக்கமும் அவர் கேட்ட மன்னிப்பும் இன்னைக்கு ஊர் ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காரு. அவர் படத்தை எடுக்கிறதுலையோ இல்லை அவரோட டேலண்ட்லயோ யாருக்குமே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா ஒரு சில நேரத்துல ஒரு சில கான்ட்ரவர்சி அவர் பண்றது மிகப்பெரிய விமர்சனமா மாறுது. இதை விளக்கம் கொடுக்குறப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு சில படங்களுக்கு, சின்ன சின்ன படங்களுக்கு நான் ப்ரொமோஷனுக்கு போறேன், போற இடத்துல இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நான் ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அது அன்னைக்கு ஒரு ஸ்டெப் மேலே ஏறி போயிருச்சு. அது போனதை நான் ரியலைஸ் பண்ணேன் தான். வெற்றிமாறனும் அமீரும் கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்போ கூட நான் வந்து நான் ரியலைஸ் பண்ண உடனே நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்னு இவர் சொன்னாரு அப்படின்னு அதே மேடையில திரு வெற்றிமாறன் அவர்களும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறாரு. வெற்றிமாறன் அவர்கள் சொன்னது போல நாமளும் அதே தான் சொல்றோம். முதல்ல செய்த தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியமும் ஒரு பக்குவமும் வேணும். அதை Mysskin அவர்கள் செஞ்சது மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. இன்னைக்கு நம்ம ஊர்லலாம் பாதி பிரச்சனை எதை நோக்கி நடக்கும் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்துரும், அந்த விஷயத்தை எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் என்ன சொல்லுனா, சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒண்ணு வருத்தம் தெரிவிக்கணும், இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுவோம், இந்த பிரச்சனையிலிருந்து விலகுவோம்னு இது அரசியலில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இதுதான். அவர் என்ன இதை பேசிட்டாரு, இதுக்கு ஒரு சாரி சொல்லணும். இந்த சாரி கேட்கறன்றது மிகப்பெரிய ஒரு ஈகோ டச்சான விஷயமாவே தான் எப்பயுமே இருக்கும். ஆனால் இப்படி பலராலும் கவனிக்கப்பட்ட, பலராலும் அறியப்படக்கூடிய ஒரு நபர் வந்து இறங்கி வந்து, ஆமா நான் ஒருவேளை ஏதாவது காயப்படுத்தியிருந்தா இல்லை ஏதாவது தப்புன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நான் அதுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன், நீங்கள் விமர்சனம் செய்த எல்லாரோட விமர்சனங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்துல என்ன சொல்றாருன்னா, இந்த ப்ரொமோஷன் மேட்டர்லாம் பேசிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன், நான் ஊர்லேருந்து வரும்போது ஒரு ஒரு பிளெயின் பேப்பரும் ஒரு பென்சில் மட்டும் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னைக்கு படத்தை படம் எடுக்கிற ஒரு டேரக்டராக இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன். அதனால ஒருத்தரை கஷ்டப்பட்டு எப்படி வருவாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். யாரையும் நான் தரம் தாழ்ந்தோ இல்லை இகழ்ந்தோ நான் ஒருபோதும் பேச மாட்டேன். படத்தோட ப்ரொமோஷனை நான் பேசிட்டேன், கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக பேசிட்டேன், அது தவறுதான்ற ரேஞ்சில் அவர் இறங்கி பேசினது ரொம்ப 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 ஆச்சரியப்பட வச்சிருக்கு. அப்போ ஒரு பிரச்சனையை முடிக்கணும், ஒரு வதந்திகளோ இல்லை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையவோ முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்கள் தான் அதில் ஈடுபட்டு ஒரு முயற்சி எடுக்கணும். இவர் கொடுத்த விளக்கமும் இவர் கேட்ட மன்னிப்பும் இன்னைக்கு இந்த பிரச்சனையை அப்படியே ஆஃப் பண்ணிருச்சு. திரு Mysskin அவர்கள் மேல பலருக்கும் அவரை விமர்சனம் பண்ண எனக்கும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் வந்திருக்கு. என்ன காரணம்னா, இப்படி ஒருத்தர் ஒரு சமூகத்துக்கு ஒரு ரோல் மாடலா மாறுறாரு இல்லையா? நாம நான் தவறு செஞ்சுட்டேன், மனிதன் செய்யக்கூடியது தவறு இயல்பு தான், அதுல எதுவும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அந்த தவறை ஏத்துக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்கிற பக்குவம் இருக்கு இல்லையா? ஆக Mysskin வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாகவும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பேட்டர்னாகவும் அவர் இருக்கிறாரு. இனி நாளை பின்ன ஒருவேளை நம்ம தெரியாம தப்பு செஞ்சிட்டோமோ, இந்த வார்த்தையை நம்ம விட்டுருக்காம இருந்திருக்கலாமோ, ஒரு டங் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? மிஷ்கினே அவ்வளவு தூரம் பேசிட்டு திரும்ப ஒரு சாரி சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு, நீங்க தெரியாம பேசிட்டீங்கன்னா ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு ஒரு விஷயமா எல்லாருக்குமே அது புரியும். எனவே இது போன்ற தவறுகள் இனி நடக்காது அப்படின்றத நம்ம நம்புவோம். தன் மீது தவறு இருக்கு என்பதை ஏற்றுக்கொண்டு ஒரு விளக்கம் கொடுத்து மக்களிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு விமர்சனம் செய்தவர்களே பாராட்ட வைத்த Mysskin அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஹீரோ தான். நன்றி.